ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil. நான் உங்கள் சோழராஜன். நாம் விரும்புகின்ற நபர் நம்மளை கண்டுக்காமல் போனால் அல்லது நம்மளை உதாசீனப்படுத்தினா நம்ம எவ்வளோ வருத்தப்படுவோம் அப்படி என்பது எல்லாருக்கும் ஏதோ ஒரு காலத்தில் ஏற்படுகிற அனுபவமாக தான் இருக்கும். எவ்வளோதான் நம்ம செல்வங்களை சேர்த்தாலும் நாம் விரும்புகின்ற நபர் நம்மளை விட்டு பிரிஞ்சு போனால் ஏற்படுகிற வருத்தம் என்பது ஒரு ஆறாத ஒரு காயமாக மனசில் எப்போதுமே இருக்கும். ஒவ்வொருத்தவங்களோட வாழ்க்கையிலும் ஒவ்வொரு முறையிலையோ அல்லது ஒரு தடவையாவது இது போன்ற சம்பவங்கள் நிகழ்ந்திருக்கும். இது போன்ற நாம் விரும்புகின்ற நபர்கள் நம்மளை உதாசீனப்படுத்தி நம்மளை விட்டு பிரிஞ்சு போயிருந்தாங்க, இல்லை அன்புக்குரியவர்கள் நம்ம பக்கத்திலே இருக்கிறாங்க, இருந்தாலும் அவங்க நம்மளை வந்து ஒரு மதிக்காமல், நம்ம மேலே ஒரு அன்பு செலுத்தாமல், நம்மளுடைய அன்புக்கு பாத்திரம் இல்லாமல், நம்மளை வந்து மதிக்காமலோ நம்மளோட அன்பை வந்து அவங்க வந்து புரிஞ்சு கொள்ளாமல் போகிறாங்க அப்படின்னு சொன்னால், அவர்கள் இருந்தாலும் நம்மளால் அவங்கள விட முடியல அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதுக்கு பலவிதமான முறைகள் இருக்குது. நம்ம சித்த புருஷர்கள் பல விதமான விஷயங்களை சொல்லி அந்த உறவு ஒற்றுமையாக இருக்கணும். கணவன் மனைவியாக இருக்கிறவர்களுக்குள்ளதான் இது அதிகமாக தேவைப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. அதை தாண்டி காதலர்களாக இருக்கிறவர்களுக்கு இது தேவைப்படுது. அதை தாண்டி மற்றவர்களுக்கு முயற்சி செய்யாமல் இருப்பது சிறப்பானதாக இருக்கும். ஏன்னா அறிமுகமான நபர்கள், நம்மளோடு பழகியவர்கள், நம்மளோடு உறவாடியவர்கள், நம்மளோடு கலந்து உரையாடியவர்களுக்கு மட்டும்தான் இது வந்து பலிக்கும். ஏன்னு கேட்டால் அந்த வைப்ரேஷன் என்பது அப்போது தான் அது வந்து அட்ராக்ட் பண்ணும். அதை விட்டு அறியாத ஒரு நபர்களுக்கு, நம்மளை யாருன்னே தெரியாதவங்களுக்கு நம்மளை பற்றின சிந்தனை எப்படி வரும்? அதனால தான் பல பேருக்கு பல சந்தர்ப்பங்களில் நான் முயற்சி பண்ணி பார்த்தேன், ஆனால் இதை செஞ்சு பார்த்தேன், அதை செஞ்சு பார்த்தேன், நடக்கலை அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் அவர்கள் அறியாத நபர்களுக்கு அதாவது ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் போல செய்வது தான் காரணம். இது போன்ற எக்ஸ்பெரிமெண்ட் போல செய்யாமல் உண்மையாலுமே நம்முடைய ஆழ்மனதில் அந்த அன்புக்குரியவரை பற்றி நம்ம நினைக்கும் போது அவர் நம்மக்கிட்ட வந்து சேர்ந்து விடுவார். உண்மையாலுமே உண்மையான எண்ணத்தோட ஆழ்மனதோடைய வெளிப்பாடாக உங்களுடைய விருப்பங்கள் இருக்கிற பட்சத்தில் நீங்கள் விரும்புகின்ற நபரை நீங்கள் கண்டிப்பாக சேர முடியும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. பலவிதமான முறைகள் இருக்குது, எவ்வளோ முறைகள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக் இருக்குது. எத்தனை முறைகளாக இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒன்று ஒன்று சாத்தியப்படும், ஒவ்வொன்றுக்கும் சாத்தியப்படாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம பலவிதமான முறைகளில் நமக்கு எது செட் ஆகுதோ அந்த முறையை நம்ம ஃபாலோ பண்ணலாம். பொதுவாகவே பலிதமாகிற முறைகள்னு ஒரு சிலது இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுவது போன்று அஃபிர்மேஷன்களை எழுதுவது என்பது சொல்வதை காட்டிலும் அதீதமான ஆற்றல் வாய்ந்தது. அதனால் அஃபிர்மேஷனை எழுதும்போது அதீதமான இரண்டு மடங்கு ஆற்றலோடு அது பணிபுரியும், இந்த பிரபஞ்சத்தில் வேலை செய்யும். சீக்கிரமாக அந்த விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடும். இது பலரும் பார்த்த விஷயம்தான்.
சும்மாத்திக்கும் பொத்தாம் பொதுவில் சில பேர் வந்து ஏனோ தானோன்னு முயற்சி பண்ணிட்டு இது நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆழ் மனம் நம்பிக்கை வைத்தால் மட்டும்தான் நடக்கும், இல்லைன்னா நடக்கவே நடக்காது. நம்புகிறவர்கள் முயற்சி பண்ணுங்க, நம்பாதவர்கள் தேவையில்லாத விவாதமும் தேவையில்லை. உங்களுக்கு நடக்கலைன்றதுக்காக நடக்காம போகுமா? கடவுள் இல்லைன்னு ஒருத்தன் சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் இன்னொருத்தனுக்கு கடவுள் இருக்கிறான். இப்போ இல்லைன்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு போயிட்டே போய் போக போகிறான். அதை விட்டு இருக்கிறவனை போய் தேவையில்லாத குறைச்சலோ நோண்டுதலோ செய்யக்கூடாது. அதே போல் இருக்குதுன்னு சொல்கிறவன் இல்லாதவனை போய் தொல்லை பண்ணக்கூடாது. அது அவனோட விருப்பம். இங்கே தெய்வமானது நம்பிக்கையின் அடிப்படையில் தான் வெளிப்படும். அவன் எதை தெய்வத்துக்கான ரூபங்கள் எதுவோ அந்த ரூபத்தை நாம தான் வழங்குறோம். அந்த ரூபத்துக்கான மந்திரங்களை உச்சாரணம் பண்ணி நம்ம வந்து மனத்திரையில ஆவாகனம் செய்யும் போது அந்த ரூபம் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அவ்வளோதான். பிரபஞ்ச சக்தியாக இருப்பதற்கு ரூபம் கிடையாது. நாம தான் வந்து ஒவ்வொரு தெய்வத்துக்கான வடிவங்களை நாமளே வடிவமைத்து நம்ம வந்து அதை பிரார்த்தனை செய்யும் போது அந்த ரூபங்கள் நம்ம முன்னாடி வந்து நிற்கும். அவ்வளோதான் ப்ராக்டிக்கலான விஷயம். இது தெய்வத்துக்கு மட்டும் கிடையாது. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணாலும் அந்த விஷயங்கள் உங்கள் முன்னாடி வந்து நிற்கும். அது உணர்வுள்ள நபராக இருந்தால் முன்னாடி வருவாங்க, இல்லை செயல்பாடுகளாக இருந்தால் நடந்து முடியும். அவ்வளோதான் விஷயம். இங்கே எல்லாமே மனதின் ஆற்றல்னால வெளிப்படுவது. அதனால் அகம் பிரம்மாஸ்மி என்பதும் அதே போல் எந்த விதமான மாந்திரிக தாந்திரிகங்கள் செஞ்சாலும் இங்கே மனமே அடிப்படையாக இருக்குது அப்படின்றது தான் ரகசியமான ஒரு விஷயம். இதை தவிர்த்து கவனமே இல்லாதவர்களுக்கும் எதனால் இது நடக்குதுன்னு தெரியாதவங்களுக்கும் மூட நம்பிக்கையோடு இருக்கிறவங்களுக்கும் இது வந்து வித்தியாசமாக தெரியும். இது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு கண்கட்டி வித்தையாக தெரியும். அவ்வளோதான் விஷயம். இது எல்லாமே நம்பிக்கை மனதின் ஆற்றல்னால் நடைபெறுகிற ஒரு விஷயன்றதை எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டு அதை நினச்சி ஃபாலோ பண்ணும்போது, அதன் மூலியமாக ஃபாலோ பண்ணும்போது விரைவாக நடக்கும் அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்போ வந்து நாம் விரும்புகின்ற நபர்கள் வருத்தத்தோடு இருக்கிறாங்க. அவங்கள வந்து நம்ம மேலே ஒரு ஏக்கத்தை ஏற்படுத்தணும், எப்போதுமே நம்ம மேலே ஒரு சிந்தனை ஏற்படுத்தணும், எப்போதுமே நம்ம நினைவாகவே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சால் நிறைய டெக்னிக்கில் இந்த ஒரு டெக்னிக்கை நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். இது சிறப்பான ஒரு மந்திரத்தை பயன்படுத்தி நாம் வந்து இதை நூற்றி எட்டு முறை எழுத வேண்டிய ஒரு வேலை. ஸ்ரீராம ஜெபம் எப்படி எழுதுகிறோமோ அதே போன்று இதை நம்ம எழுதணும். ஒரு நோட் புக் இருந்தால், தனியான ஒரு நோட் புக் இருந்தாலும் நல்லது. அப்படி இல்லை பேப்பர்ஸாக இருந்தாலும் தனித்தனியாக மடித்து அதை வந்து ஒரு பூஜை ரூம்லேயோ இல்லை எங்கன்னா ஒரு யாருக்கும் தெரியாத ஒரு இடத்துல வச்சுக்கோங்க. சிறப்பான இந்த விஷயம் அந்த நபருடைய பெயரை பயன்படுத்தி எழுதுவது மந்திரம் என்பதனால் நாம் வந்து அகமும் புறமும் சுத்தமாக இருக்கணுன்றதுல ரொம்ப முக்கியம் வாய்ந்தது. இதற்கான கிழமைகள்னு ஒன்றும் கிடையாது. எந்த கிழமையாக இருந்தாலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடி நீங்கள் எழுதிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். அவ்வளோதான், சிம்பிளான விஷயந்தான், ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்கள் ம மன கண் முன்னாடி நீங்கள் விரும்புகின்ற நபருடைய தோற்றத்தை உருவகப்படுத்தணும். இதுதான் விஷயம். முதல்ல உங்கள் கண் முன்னாடி அந்த நபர்களை கொண்டு வரணும். அப்புறம் அவர்களுடைய சிந்தனையிலேயே நீங்கள் இதை எழுதணும். அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் கிடையாது. இதை நீங்கள் வந்து நூற்றி எட்டு முறை மட்டும் ஒரு நாளைக்கு எழுதிட்டு இது போன்ற ஒரு ஒன்பது நாள், அதிகபட்சம் ஒரு இருபத்தி ஒரு நாள், ஒன்பது நாள்லேருந்து இருபத்தி ஒரு நாள் வரைக்கும் உங்களுடைய விருப்பத்திற்கேற்ப அதீதமான ஆற்றல் பெறுவதை பொறுத்து நீங்கள் எழுதலாம். அதிகபட்சம் தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு மூணு நாள் நாலு நாள் உண்மையான எண்ணத்தோடு எழுதினாலே போதும். நீங்கள் ஒன்பது நாள் முடி முடிவதற்குள்ளாரவே அந்த நபர்கள்ட்ட இருந்து உங்களுக்கு ஃபோன் காலோ அல்லது ஏதோ ஒரு வகையில் தொடர்பை சம்பந்தமான விஷயங்கள் அவர்கள்ட்ட இருந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொடர்பு ஏற்படும் என்பதில் எந்த மாற்றமும் கிடையாது. இது கண்டிப்பாக நிதர்சனமான உண்மையான ஒரு விஷயந்தான். தேவை இருக்கிறவர்கள் உங்களுடைய அன்பர்களுக்காக மட்டும் இதை பயன்படுத்துங்க. தேவையில்லாத நபர்களுக்கு, உங்களை யாருன்னே தெரியாத ஒரு நபருக்கு நீங்கள் பயன்படுத்துகிற பட்சத்தில் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. நிறைய பேர் செய்கிற தவறு இதுதான். யாருன்னே தெரியாது, ஒரு தடவை பேசிட்டு அவங்கள நினச்சி அவங்களோட மந்திரத்தை நான் ஜபிக்கிறேன் அப்படின்னு செய்யறது, ஏதாவது ஒன்று செஞ்சால் இது நடக்குமா? கண்டிப்பாக நடக்கவே நடக்காது. அதனால் எப்போதுமே அந்த ஆழ்மனதில் உங்களுடைய முக்கியஸ்தர்கள் யாராக இருக்கிறார்களோ அவர்களுடைய ஒரு உறவுக்காக மட்டுமே நீங்கள் வந்து இதை செய்கிற பட்சத்தில் தான் நடக்கும். தேவையில்லாதவர்களுக்கு நீங்கள் யாருக்கு யாரை விரும்புகிறீர்களோ அவர்களுக்கு உங்களை அறிமுகமாயிருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். உங்களை வந்து உங்ககிட்ட கொஞ்சமாவது பேசியிருக்கணும், உங்களை பற்றி தெரிஞ்சிருக்கணும். இப்படி இருந்தால் மட்டும்தான் நடக்குமே தவிர யாருன்னே தெரியாத நபர்களுக்கு கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்றதுல மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் எதாக இருந்தாலும் செய்யணும். இதற்கு தேவை ஒரு வெள்ளை பேப்பரோ அல்லது வெள்ளை கலர் நோ வெள்ளை பிளைன் ஷீட்டில் லைன் போட்ட நோட்டோ ஏதோ ஒரு நோட்டு, ப்ளூ கலர் பென்னே போதுமானது. தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒன்பது பத்து மணிக்கு மேலே, முடிஞ்ச வரைக்கும் ஒரு பத்து மணி வாக்கில் அதுக்கு மேலே நீங்கள் வந்து எழுதுவது ரொம்பவே சிறப்பு. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் விரும்புகின்ற நபர் ஒரு தூக்க நிலையில் இருக்கும்போது விரைவாகவே அவருடைய மனதை உங்களுடைய மனது வந்து தொடும். அந்த கான்வர்சேஷன் என்பது டெலிபதி போன்று அவரை தொடர்பு கொள்ளும். இதற்காகத்தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன மந்திரத்தை எழுதணும் அப்படின்னு இப்போ சொல்கிறேன். ஓம் க்ளீம் நீங்கள் விரும்புகின்ற நபருடைய பெயர் போட்டு வசி வசி. ஓம் க்ளீம் நீங்கள் விரும்புகின்ற பெயர் வசி வசி. ஓம் க்ளீம் நீங்கள் விரும்புகின்ற பெயர் வசி வசி. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான இந்த ஒரு வரியை நூற்றி எட்டு முறை அவர்களை நினைத்து எழுதி மடித்து இந்த பேப்பராக இருந்தால் உங்கள் பத்திரமான ஒரு இடத்துல வச்சுக்கோங்க, யாருக்கும் தெரியாமல். இந்த சம்பவங்கள் அந்த குறிப்பிட்ட நபர் உங்களை தொடர்பு கொண்ட பிற்பாடு இது யாருக்கும் தெரியாமல் இந்த பேப்பரை டிஸ்போஸ் பண்ணுங்க. நோட்டாக இருந்தாலும் அப்படி தான். நோட்டாக இருந்தால் தினமும் ஒரு பக்கத்தில் நீங்கள் எழுதலாம். நூற்றி எட்டு முறை முடிந்து அடுத்தடுத்த பக்கங்களை நீங்கள் தாராளமாக தொடர்ந்து எழுதலாம். ஒன்பது நாள் அல்லது இருபத்தி ஒரு நாள்.
அதிகபட்சம் நீங்கள் எழுத விரும்பினாலும் எழுதலாம், இல்லைனாலும் பரவாயில்ல. கண்டிப்பாக அதற்குள்ளாகவே நடந்து முடிந்து விடும். நீங்கள் விரும்புகின்ற நபர் உங்களை வந்து சேர்ந்துருவாங்க, இல்லை உங்களை தொடர்பு கொள்வாங்க என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் கண்டிப்பாக முயற்சி செய்து உங்களுடைய உள்ளங்கள், நீங்கள் விரும்பிய உள்ளங்களோடு ஒன்று சேர பார்த்துக்கிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.